பார்த்தா, ஏன் நிலத்தில் அமர்ந்துள்ளாய்?
யாசிப்பவன் நிலத்திலிருந்துதானே யாசிக்க வேண்டும்.
நீ யாசிப்பவன் அல்ல பார்த்தா, என்னுடைய மித்திரன்.
அது உண்மை என்றால் ஸ்தானத்தின் மகத்துவம் யாது? யுவராஜன் துரியோதனனும் தமக்காக காத்திருக்கிறான்.
வரவேண்டும் துரியோதனா, நீ என் சிரத்தில் அமர்ந்ததால் உன்னை கவனிக்கவில்லை.
வாசுதேவா, நான் தமது சிரத்தில் அமரவில்லை, சிரத்திற்கு அருகாமையில் அமர்ந்திருந்தேன்.
உத்தமம்.
மகத்துவம் பொருந்திய ஒரு வேண்டுதலை வேண்டி வந்தேன்.
நான் வேண்டுவதை வேண்டுபவருக்கு தருபவனாவேன். முதலில் பார்த்தனது வேண்டுதலை வினவுகிறேன். கூறு பார்த்தா.
ஆனால் வாசுதேவா, தாம் குருதேவருக்கு தந்த வாக்கு யாது? தம்மிடம் முந்தி வருபவர் வேண்டுவதை தந்து உதவுவேன் என்றுரைத்தீர்கள்.
தவறாகும் அது. எனது வாக்கினை நீ தவறாக புரிந்து கொண்டாய் துரியோதனா. உதவி வேண்டி இருவரில் முந்தி வந்தவன் நீயாகலாம். ஆனால் நான் முதலில் கண்டது குந்தி மகனைத்தான். நீ கூறு பார்த்தா.
வாசுதேவா, அளித்த வாக்கிற்கு பங்கம் விளைவிக்கின்றீர்கள்.
நான் பங்கம் விளைவிக்கவில்லை துரியோதனா.
தம்முடைய இந்த செயலுக்கு அர்த்தம் என்ன? இவ்வறைக்குள் நான் பிரவேசிக்கையில் தாம் கண்களை மூடி நித்திரையில் இருந்தீர்கள்.
பார்த்தன் பிரவேசித்த வேளைதனிலும் நான் அயர்ந்து உறங்கிக் கொண்டுதானே இருந்தேன். ஆனால் பார்த்தன் அமர்ந்திருந்த ஸ்தானமானது நித்திரை கலைந்து எழுந்தபோது அவனை முதலில் காண வைத்தது. பின்னால் அமர்ந்திருக்கும் ஒருவரை முன்னால் வந்தவர் என்று ஏற்க இயலாது.
வாசுதேவா, இங்குள்ள ஆசனங்கள் அனைத்தும் தம்முடைய சிரசிற்கு பின்னால் இருக்கின்றன. அது என்னுடைய தவறல்லவே?
தம்மைப் போல பார்த்தனும் எண்ணியிருந்தால் அவனும் ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருக்கலாம். வேண்டுதலை வேண்டி வருபவனுக்கு அகம்பாவத் துணிவு கூடாது. அர்ஜுனன் காட்டிய பணிவு ஒன்றே தேவை. நான் எனது வாக்கை மீறவில்லை. என்னிடம் அர்ஜுனன் தாழ்பணிந்து பணிவோடு வேண்டுகிறான். நீ அகந்தையோடு வேண்டுகிறாய். அர்ஜுனனுடையது நிர்மலமான பக்தி, நீ வெளிப்படுத்துவதோ திட்டமிட்ட சதி. என்னிடம் வேண்டி வந்ததோ யாச்சகம், ஆனால் நீ வெளிப்படுத்தும் பாவமோ ஆணவம். சிரம் தாழ்த்திப் பெறுவதே தானமாகும். ஆனால் நீ சிரத்தை உயர்த்தி சினத்தை வெளிப்படுத்துகிறாய். தானம் பெறுபவன் கரம் தாழ்ந்தும் அளிப்பவன் கரம் உயர்ந்தும் இருக்க வேண்டும் என்பதே விதி. நீயே கதியென்று சரணாகதி அடைகின்ற என் பக்தனிடம் நான் பாரபட்சம் எனும் உணர்வை வெளிப்படுத்துவது உண்மை. ஆனால் தமையன் ஆணையிட்டுள்ளார். அதனால் இன்று நான் பாரபட்சத்தை வெளிப்படுத்த மாட்டேன். எதையும் வேண்டுவதற்கு முன்பாக எனது முடிவினைத் தாம் கேளுங்கள். இந்த யுத்தத்தில் நானும் எனது சேனையும் ஒரு புறத்தில் நின்று போரிட மாட்டோம். எனது சேனை எனக்கெதிராகவே யுத்த பூமியில் களமிறங்கும். துவாரகையின் இந்த நாராயணி சேனை அகிலத்தின் சிறந்த சேனையாகும்.
ஆனால் வாசுதேவா, தம்முடைய சாமர்த்தியம் தமது சேனை பலத்தைக் காட்டிலும் அதிகமாகும்.
நீ கூறுவது உண்மைதான் துரியோதனா. என்னுடைய சுதர்சனத்திற்கு இணையான பலம் கொண்டது இரு ஆயுதங்களே. ஜகத்தை ஆளும் ஈசனின் திரிசூலம், இந்திரனுடைய வஜ்ராயுதம். சுதர்சனத்தின் பலத்தால் மானிடர்கள் மட்டுமல்ல, தேவாதி தேவரும் அஞ்சுவர் என்பதே உண்மை. எனது ஞானத்தின் சக்தி, இதுவரை நான் அடைந்த பலம், எனது ஆத்மாவின் உறுதி அனைத்தையும் உள்ளடக்கியது. நான் சுதர்சனத்தை பிரயோகித்தால் அக்கணமே சத்ருக்கள் மண்ணோடு மண்ணாய் சாய்வார்கள். சத்தியம் அசத்தியம், நியாயம் அநியாயம், சிறியவன் வலியவன் எதுவாயினும் அனைத்திற்குமே நாசத்தை விளைவிக்கும். ஆகையால் நான் ஒரு தீர்மானம் செய்தேன். நிகழவுள்ள யுத்தத்தில் நான் அஸ்திரம் ஏந்தப் போவதில்லை. ஒருபுறம் இருப்பதோ அனைத்து சக்திகளையும் பெற்ற கடலாய் பரந்திருக்கும் சேனாபலம், இன்னொரு புறம் இருப்பதோ இந்த வாசுதேவன், ஆயுதம் ஏந்தாத இந்த கிருஷ்ணன். தேர்ந்தெடுக்க வேண்டியது தாம் இருவரே ஆவர். கூறு பார்த்தா, நீ வேண்டுவது யாது? இரண்டில் எது வேண்டுமென தேர்ந்தெடு.
எனது முடிவை நான் தீர்மானித்து விட்டேன். ஆகையால் முதலில் தேர்ந்தெடுக்கும் உரிமையை யுவராஜன் துரியோதனனுக்கு அளியுங்கள்.
இரண்டில் துரியோதனன் தேர்வு எது என்பது அவன் முகத்தில் தெரிகிறது. மனிதரில் சிலரின் அடிப்படை ஆதாரம் அவர் அடைய வேண்டிய லாபத்தை சார்ந்திருக்கும். வேறு சில மனிதரின் அடிப்படை ஆதாரம் அவரின் சுபாவத்தை சார்ந்திருக்கும். இது உனது அதிகாரமாகும் பார்த்தா. அதிகாரத்தை தியாகம் செய்வது வீரனுக்கு அழகல்ல.
தாம் அன்பு, ஞானம், சத்தியத்தின் திருவுருவம். தாம் தர்மத்தின் சுயரூபம். தங்களிடம் வேண்டுவதற்கு மட்டுமே முடியும் ஐயனே. வெற்றி எனும் பேராசை இல்லை, தோல்வி எனும் அச்சமும் இல்லை. தர்மம், அதை நிலைநிறுத்துவதற்கே நான் தம்மை மனமாற வேண்டுகிறேன்.
பெற்றேன் சேனை பலம். வாசுதேவனை யாசித்து பெற்ற உனக்கு இனிமேல் ஏது பலம்? உனது செயலின் அர்த்தம் என்ன? மூடத்தனம். வாசுதேவா, துவாரகையின் கடலெனும் சேனையை எனக்கு தந்தருளியதற்காக நான் மிகுந்த ஆனந்தம் கொண்டேன்.
எனது தமையன் அன்று அவரும் நானும் எம் சேனையும் அஸ்திரம் உயர்த்த மாட்டோம் என்றுரைத்தார். அவருடைய வார்த்தையும் வெற்றியடைந்தது. பார்த்தனுடைய ஆசையும் நிறைவேறியது. நீயும் உன் தேர்வில் ஆனந்தம் கொண்டாய். இனி நிகழவுள்ள யுத்தத்தில் யாருக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதை அகிலம் அறியும்.